நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். நம்முடைய கனவு உலகத்தில் ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட கேள்விகளுக்கான பதில்களை சொல்லிக்கிட்டு இருக்கோம் தொடர்ந்து. அந்த வரிசையில் என்னிடத்தில் ஒரு நண்பர் கேட்ட கேள்வி தான் இது. நான் வந்து நிலம் வாங்கலாம்னு நினைக்கிறேன். அந்த நிலத்தை வந்து ரோடு ஃபேஸ், சாலை அருகில் ரோடு ஃபேஸில் வாங்குறது கரெக்டாக அல்லது வீட்டு மனையாக நான் வாங்குறது கரெக்டாக இருக்குமா அப்படின்ற கேள்வியை கேட்டிருந்தார். அந்த கேள்வி வந்து உண்மையிலே வந்து நமக்கு ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்களும் உண்மையிலே யோசிக்க வேண்டிய கேள்வி தான். ஏன்னா நம்ம நிலம் வாங்குகிறோம், ஆனால் எங்கே வாங்குகிறோம், எது வந்து பெரிய க்ரோத் கிடைக்கும் அப்படின்ற ஒரு கொஸ்டினோட தான் ரியல் எஸ்டேட் எல்லாரும் அணுகிறாங்க. அந்த அடிப்படையில் நான் எப்போவுமே ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது வந்து ரோடு ஃபேஸ் தான். கவர்மெண்ட் ரோடு போட்டு கொடுத்துருக்கிற அந்த தார் ரோடு ஃபேஸை தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுங்கன்னு சொல்லுவேன். அதுவும் ரோடு ஃபேஸு நீ எவ்வளவு தூரத்துக்கு ரோடு ஃபேஸ் அதிகமாக இருக்குதோ, ஒரு 30 அடி ரோடு, 40 அடி ரோடு, 100 அடி ரோடு, அந்த மாதிரி ரோடு எவ்வளோ பெருசு, அந்த சாலை எவ்வளோ பெருசு அதிகமாக இருக்குதோ அந்த மாதிரியான இடத்துல நீங்கள் இடம் வாங்குங்க அப்படின்ட்டு தான் நான் ஃபஸ்ட்டு அவங்கள்ட்ட சஜஸ்ட் பண்ணுறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் அதில் வந்து உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இருக்காது. ரெண்டாவது, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ், ஒரு ஹோட்டலு, டீ கடை, பெட்டி கடை, மளிகை கடை, நாளைக்கு ஒரு சின்னதாக ஒரு கிளினிக் போட நினைக்கிறவங்க, அப்படி யாராக இருந்தாலும் திருப்பி உங்களுடைய சொத்தை மறுபடியும் ரீசேல்ஸுக்கு வாங்கிக்குவாங்க. நீங்கள் வீட்டு மனை அப்படின்ற போது வீடு கட்டுறதுக்காக மட்டும்தான் வாங்க முடியும். ரோடு பேஸில் வீடும் கட்டிக்கலாம், வீட்டு மனையிலும் சின்ன பெட்டி கடை, டீ கடை போட்டு நடத்திக்கலாம், அதை யாரும் தடுக்க போகிறது இல்லை. இருந்தாலும் அது ஒரு தெருவுக்குள்ளே போய் பிஸ்னஸ் பண்ணுறதை காட்டிலும் ரோடு பேஸில் தொழில் பண்ணுறதை தான் தொழில் பண்ணக்கூடியவங்க விரும்புவாங்க. ஒரு மளிகை கடை, டீ கடை வச்சுருக்கிறவங்க அந்த தெரு, அந்த ஊரில் இருக்கிற ரோடு பேஸில் வைக்க விரும்புவாங்களா இல்லை தெருவுக்குள்ளே போய் வைக்க விரும்புவாங்களாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க. அப்போ நீங்கள் பணத்தை எங்கே கொண்டு போடுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஒரு லே அவுட் இருக்குது, ஒரு நல்ல ஒரு லே அவுட்டு. அந்த லே அவுட்டு கேட்டட் கம்யூனிட்டி லே அவுட்னு வச்சுக்கிடுங்களேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 ஏக்கரில் ஒரு 5 ஏக்கர் வந்து லே அவுட்டு போடுறாங்க. அந்த லே அவுட்டு ஃபுல்லாக வந்து செக்யூர்டான ஏரியா, ஃபுல்லாக காம்பவுண்டு பண்ணிட்டாங்க, கேட்டு வச்சு எல்லாம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த லே அவுட்டில் நான் எங்கெங்கே இடம் வாங்குறது, இப்போ நான் வந்து ரோடு ஃபேஸ் எப்படி ப்ரிஃபரன்ஸ் பண்ணுறது, எல்லாமே ரோடு ஃபேஸ் தானே. எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு, ரெரா அப்ரூவ்டோட போட்டு அழகாக வந்து எல்லாமே தார் ரோடு போட்டாங்க. இப்போ நான் எல்லாமே ரோடு ஃபேஸ் தானே அப்படின்ற எண்ணம் உங்களுக்கு வரும். ஸோ இந்த இடத்துல நீங்கள் எதை பாயிண்ட் பண்ணணும் அப்படின்னு என்னோட பர்சனல் ஒப்பீனியன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த லொக்காலிட்டியில் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் ஏரியாலாம் பார்த்தீங்கன்னாக்கா நார்த் அண்டு சரி வடக்கு மற்றும் கிழக்கு இந்த ரெண்டு திசையில் இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸ் வீட்டு மனை வந்து அதிகமாக விரும்புகிறாங்க. அப்போ நீங்கள் எங்கே இன்வெஸ்ட் பண்ணுறீங்களோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எந்த திசை பார்த்த வீட்டு மனையை அதிகம் விரும்புகிறாங்க அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு ஆப்ஷனாக எடுக்கணும். அதில் அப்படி எடுத்தால் தான் வந்து நீங்கள் போடக்கூடிய பணம் வந்து திருப்பி உங்களுக்கு அதிகமான லாபத்தை கொடுக்கும். அடுத்தாக்கில் இந்த காம்பவுண்டட் கேட் ஃபுல்லாக செக்யூர்டாக ஒரு காம்பவுண்டு போட்டு அதில் செக்யூர் கேமராலாம் வச்சு செக்யூரிட்டிலாம் வச்சு நல்லா ஒரு சூப்பரான லே அவுட்டுங்க. இதில் வந்து நான் எப்படி இன்னும் கொஞ்சம் கமர்ஷியலாக பண்ணலாம் அப்படின்னு வச்சிங்கனாக்கா, அந்த லே அவுட்லேயே அதிகமான அளவு ரோடு எங்கே இருக்குது? இப்போ ஒரு ரோடு வந்து ஒரு 40 அடி ரோடாக இருக்கும், இன்னொரு ரோடு பார்த்தீங்கன்னா 24 அடி ரோடாக இருக்கும். மெயின் என்ட்ரி வந்து 100 அடி ரோடாக இருக்கும். சப் என்ட்ரிலாம் பார்த்தீங்கன்னா 7 மீட்டர் அந்த 24 அடி ரோடு கொடுப்பாங்களா இருக்கும். அப்போது அல்லது 30 அடி ரோடு கொடுப்பாங்க. இப்போ எந்த ரோடு இருக்கிறதுலே பெருசு, எந்த ரோடு இருக்கிறதுலே பெருசு, அதில் கார்னர் plot எது? ஸோ இதை செலக்ட் பண்ணிங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பெட்டர் ஒரு best Investment டாக இருக்கும். எப்போ அது கார்னர் ஃப்ளாட்டாக எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ஒரு 100 அடி ரோடு போகுதுன்னு வச்சுக்கோமே, அது ஃப்ரண்ட்டில் எடுத்தாலும் நல்ல பிஸ்னஸுக்கு ரீசேலுக்கு வாங்குவாங்க. இப்போ கார்னர் ஃப்ளாட்டாக எடுத்துன்னு வச்சுக்கோமே, இந்த பக்கம் தெருவும் கனெக்ட் ஆகும், இந்த தெருவும் கனெக்ட் ஆகும், நம்ம அங்கேருந்து வரும்போதும் தெரு கனெக்ட் ஆகும். அப்போ அந்த இடத்துல நீங்கள் ஒரு சின்னதாக ஒரு 4 கடைகள் கட்டி விட்றீங்க அப்படின்னு சொன்னால், அதில் பெட்டி கடை, மளிகை கடை, டீ கடை வைக்க விரும்புகிறவங்க அந்த இடத்த கரெக்டாக அவங்க சூஸ் பண்ணுவாங்க. பிஸ்னஸு கரெக்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எந்த தெருவுலேருந்து வந்தீங்கனாலும் கார்னர் plot ஃபேஸிங் நல்லாயிருக்கும். அந்த 100 அடி ரோடு அல்லது 80 அடி ரோடு அல்லது 40 அடி ரோடு, அந்த லே அவுட்டோட பிக்கஸ்ட் ரோடு எதுவோ அதில் போகும்போது அவர் வண்டி நிறுத்தி பொருட்கள் வாங்க வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மக்களுடைய அந்த லே அவுட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களுக்கு ஈஸியாக வந்து போகிறதுக்கான ரூட்டாகவும் இருக்கும். ஏன்னா நீங்கள் எங்கே சுற்றினாலும் கரெக்டாக அந்த மெயின் ரோட்டை பிடிச்சி வருவாங்க. சைடில் இருக்கக்கூடிய தெருக்கள்லாம் வந்து திருப்பி மெயின் என்ட்ரி லே அவுட் எதுவோ அதுக்குள்ளே வந்து தான் எக்ஸிட் ஆவாங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு லே அவுட்டில் நீங்கள் எங்கே வாங்கணும் புரிஞ்சுங்களா? ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லே அவுட்டோட மேப்பை, ப்ளூ பிரிண்ட், ஒரு படத்தில் விஜய் வந்து அப்படி மேப்பை விரித்து அப்படி கீழே பார்ப்பார் இல்லையா, சிட்டி லே அவுட் பாருங்க அப்படின்ற மாதிரிக்க, அந்த மாதிரிக்கு ஒரு மேப்பை நீங்கள் எடுத்து வச்சு பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு விஷன் வரணும். இதில் ஒரு 100 ஃப்ளாட்ஸ் இருக்குது, 150 ஃப்ளாட்ஸ் இருக்குது, இதில் 150 வீட்டு மனைகள் இருக்குது. இதில் வந்து நம்ம எந்த வீட்டு மனையை எடுத்தால் எவ்வளோ சீக்கிரம் ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும், எந்த வீட்டு மனையை எல்லாரும் விரும்புவாங்க, எந்த ஃபேஸிங்கில் மக்கள் பார்க்க விரும்புகிறாங்க, இதுக்கு தான் நமக்கு வந்து சொல்கிறது ஒரு பொறுமையாக நிதானமாக யோசிக்கிற சக்தி வேணுங்கிறது. இதுக்கு தான் ரியல் எஸ்டேட்டுடைய ஏஜென்ட்டுடைய அனுபவம் தேவைப்படுது. சரி, இதெல்லாத்தையும் தாண்டி ஃப்ளாட் சைஸ் அப்படின்றது ஒன்று இருக்குது. ஃப்ளாட் சைஸ்னு ஒன்று இருக்குது. சும்மா வந்து ஏனா தானோன்னு இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸு, இர்ரெகுலராக இருக்கக்கூடிய ஃப்ளாட்ஸு, இதெல்லாம் எடுத்திங்கன்னா ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஒருத்தர் வீடு கட்டுறதுக்கு, இப்போ நீங்கள் வீடு கட்ட போகிறீங்க அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு இந்த அளவுகள் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு ஒரு இன்ஜினியர் சொல்லுவார். உங்களுக்கு ஒரு கனவு இருக்கும், ஒரு பெட்ரூம் சைஸ் இப்படி இருக்கணும், ஒரு ஹால் சைஸ் இப்படி இருக்கணும்னு. அப்போது நீங்கள் ஒரு கோணல் மாணலமாக இருக்கிற ஃப்ளாட்டு, செவ்வகமாக இருக்கக்கூடிய ஃப்ளாட்டுகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி வீடு கட்ட முடியும்? சரியாக வராது இல்லையா? அப்போது ஒரு கார் பார்க்கிங் போட்டு கார்டன் போட்டு வீடு கட்ட நினைக்கிறவங்க அந்த ஃப்ளாட்டோட அமைப்பு நீளகலம், உதாரணத்துக்கு ஒரு 50க்கு 40, ஒரு 50 அடி அந்த முகப்பு, ஒரு 40 அடி நீளம் அப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா ஓகே, 50க்கு 40. நாளைக்கு அண்ணன் தம்பிக்கு ஒரே ஃபேமிலி ரெண்டு வீடு கட்டினாலும் 25 அடி ஒருத்தருக்கு, 25 அடி ஒருத்தருக்குன்னு சொல்லி ரெண்டு வீடாக கட்டிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஆப்ஷனும் அதில் வந்துடும். அப்படிங்கிறப்ப என்ன செய்வாங்க, இந்த ஃப்ளாட்டை செலக்ட் பண்ணுவாங்க. இல்லைங்க ஒரே ஃபேமிலி இல்லை பெரிய வீடாக போட்டு கார் பார்க்கிங் போட்டு கார்டன் போடுறதுக்கு 50க்கு 40 நல்ல அளவு.
அப்போ இந்த மாதிரி நீங்கள் என்ன செய்யணும்னா வீட்டு மனைகளை செலக்ட் பண்ணுறப்பவும் இந்த ட்ரிக்ஸ்லாம் யூஸ் பண்ணணும். எந்த ஃபேஸிங் பார்க்கணும், அளவுகள் பார்க்கணும், ரோடு ஃபேஸ் எவ்வளவு ரோடோட அகலம்ங்கிறத பார்க்கணும். இது ஒரு செக்யூர்டு லே அவுட்டுக்குள்ளே இருக்கிற போது அந்த ஏரியாவில் கண்டிப்பாக ஒரு மளிகை கடை, டீ கடை, பெட்டி கடை, ஒரு 200, 200, 250 வீடுகளில் வரப்போகுது அப்படின்னா 250 வீடுகளும் பொருட்கள் வாங்குறதுக்கான இடம் எங்கே இருக்கும்? அந்த லே அவுட்டை தாண்டி வெளியே ஒரு இடத்துக்கு போய் வாங்குறது அப்படிங்கிறது அவங்களுக்கு ஆப்ஷனாக இருக்காது. ஒவ்வொரு முறையும் செக்யூரிட்டி கேட்டை தாண்டி போய் வாங்குறதை தாண்டி உள்ளவே இன்டர்னலாக இருக்குதா அப்படின்னு பார்ப்பாங்க. அந்த இன்டர்னலாக இருந்துச்சுன்னா அந்த 250 வீடுகளுக்குமான வியாபாரம் அந்த ஏரியாவில் இருக்கிறவரே ஒரு பெட்டி கடை வைப்பார். அந்த 250 வீடுகளுக்கும் போய் அவரே டோர் டெலிவரி பண்ணிடுவார். அப்போ அந்த மாதிரியான ஒரு கார்னர் plot டை நீங்கள் பிடிக்கணும். அந்த இடத்துல ஒரு மளிகை கடைகள், டீ கடைகள் கட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வியாபாரம் இருக்கும். நீங்களே கூட ஓனாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ இது மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு சொன்னால் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணணும். இவ்வளோதான் விஷயம். ரியல் எஸ்டேட்டில் கற்றது கைமண் அளவு, கல்லாதது கடல் அளவு. யாருமே ரியல் எஸ்டேட்டில் கரை கண்டவர் அப்படின்றதெல்லாம் உலகத்தில் எவனுமே கிடையாது, எவருமே கிடையாது. அதனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஐடியா ரியல் எஸ்டேட்டில் இதுதான் பெஸ்ட்டு அப்படின்னு தோணும், இன்னொருத்தருக்கு அதுதான் பெஸ்ட்டுன்னு தோணும். நான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் இது பெஸ்ட் அப்படின்றது சொல்கிறேன். நீங்கள் இந்த லே அவுட்டில் எனக்கு இப்படிலாம் பார்க்குறது அப்படிலாம் பார்க்குறது எனக்கு பிடிபடலைங்க. கொஞ்சம் பணம் வச்சுருக்கேன், இன்வெஸ்ட் பண்ணலாம்னு நினைக்கிறேன். கிராமப்புறம் தான் என்னுடைய இடம். இங்கெல்லாம் வந்து இந்த லே அவுட் சிஸ்டம், இந்த டிடிசிபி அப்ரூவ்டு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. லே அவுட் போடுறது எதுவும் கிடையாது. கிராமப்புறத்தில் நான் இருக்கிறேன். எங்கே நான் இன்வெஸ்ட் பண்ணுறது கரெக்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா, எந்த ஊராக இருந்தாலும் கவர்மெண்ட் போட்டு கொடுத்த தார் சாலை பக்கத்தில், அந்த தார் சாலை ஒட்டியே ரோடு ஃபேஸ்லேயே வாங்குங்க. என்னைக்குனாலும் நீங்கள் ஒரு 4 கடையை கட்டி விட்றதுக்கோ, இல்லை உங்களுடைய பிள்ளைங்க காலத்தில் அதை ஒரு வீடு கட்டுறதுக்கோ கடை கட்டுறதுக்கோ ஒரு தொழில் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாகும். உங்களுடைய பணம் எங்கே போடணும் அப்படின்றது நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. ஸோ என்னுடைய நண்பர் கேட்ட கேள்விக்கு தெளிவான பதிலை சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அந்த பதில் கண்டிப்பாக உங்களுக்கும் உபயோகமாக இருந்திருக்கும். தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் கீழே ஒரு விஷயம் போட்டிருந்தோம் இல்லையா, இந்த ஆடு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். புரோக்கரே இல்லாமல் நீங்கள் வந்து உங்களுடைய ப்ராப்பர்ட்டியை தேடுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் புரோக்கர் இல்லாமல் வீடு வாங்கணும் தேடணுங்கிற முடிவை நிறைய நிறைய பேர் எடுத்துருக்கிறீங்க. அவங்களுக்கு வந்து இந்த குயிக் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற ஆப் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும். விரும்புகிறவங்க அதை அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஒரு மாற்றத்தை ரியல் எஸ்டேட் கேரியரில் கொடுக்கும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.